எத்தனை நாட்களாக சூரபதுமனானவன் அசுரர்களை அழித்துக் கொண்டிருந்தானே, அனைவரும் தன்னுடன் பக்கத்தில் புத்தி கொண்டு காசிப முனிவருக்கும் சுரசைக்கும் பிறந்தானே இந்த சூரபதுமன் என்று சொல்லக்கூடிய அசுரன் தேவர்கள் எல்லாம் அச்சுறுத்தினான். அங்கிருந்து இந்திரலோகம் மங்கையர்கள் எல்லாம் தன்வசப்படுத்தினான். இந்திரலோகம், பிரம்மலோகம், வைகுந்தம் அனைவரையும் தன் இடம் பக்கமாக்கி கொண்டான். அனைவரையும் துன்பத்திற்கு ஆளாக்கினான். அந்த சூரபதுமனோட வீரபாகுவிடம் சென்று போருக்கு புறப்படலாம் என்று சொல்லி சூரபதுமன் புறப்பட்டு செல்கின்றான். கர்ஜிக்கின்றான். தன்னுடைய தம்பி தாருகாசுரன் தன்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் கொன்ற உயிரினை எடுத்த எங்களுடைய துன்பத்திற்கு ஆளாக்கினாய, இதோ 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 உன்னோடு போரினை செய்த என் பக்கம் வாழ்ந்த வீர படைகளுக்கெல்லாம் உன்னையே துணையாக நிறுத்தி உன்னை அழித்து வீடு அனுப்புகிறேன் என்று சொல்லி வீரபாகுவிடம் போருக்கு புறப்பட்டு செல்கின்றான். இருவரும் போரினை செய்கின்றார்கள், கர்ஜிக்கின்றார்கள், உருவுகின்றார்கள். இவர்கள் போர் செய்வது எப்படி இருக்கின்றது என்றால் மண்ணுலகமும் விண்ணுலகமும் நடுங்குகின்றது, கடு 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 கடுவென்று ஆடுகின்றது, கடலானது கொத்தளிக்கின்றது, அங்கு இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறது, இரண்டு பெரிய கருமேகங்கள் இடித்துக் கொள்கிறது, பெரிய பெரிய மரங்கள் மோதி கொள்கிறது, பெரிய மலைகள் எல்லாம் மோதி கொள்கிறது, கடல் அலைகள் எல்லாம் மோதி கொள்கின்றது. இதனால் மண்ணுலகம் கிடு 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 என்று நடுங்குகின்றது, அதிர்கிறது. வீரபாகுவுடன் போரினை செய்கின்றான். வீரபாகு எத்தனை முறை அவனுக்கு உபதேசம் செய்தாலும், வீரபாகு எத்தனை முறை அவனுக்கு நன்மை தெரிவித்த வீரபாகுவுடன் போரினை செய்கின்றான் சூரபதுமன். சூரபதுமனோடு போரினை செய்து கொண்டு அவன் சொன்ன நல்ல செய்களை எல்லாம் கேட்காமல் முருகனை அழிப்பேன், அந்த கந்தனை அழிப்பேன், இந்த ஈரேழு உலகங்கள் 1008 அண்டங்கள் 108 ஆண்டுகள் நானே ஆட்சி செய்வேன், நானே தலைவன், நானே அனைவருக்கும் முதல்வன், என்னை யாராலும் வெற்றி பெற முடியாது, நான் தான் அனைவருக்கும் உயர்ந்தவன் என்ற ஆணவத்தின் உயரத்தில் இருந்தானே அந்த சூரபதுமன் இதோ இதோ முருகனோடு போரினை செய்கின்றான். முருகனுடைய வீரத்திற்கா, வீரனுடைய முருகனுடைய அந்த கந்தவேலுக்கா பதில் சொல்ல முடியவில்லை. அடி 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 என்று முருகனுடைய அடியினால் இந்த சூரபதுமனுடைய உடம்பெல்லாம் புண்ணு, அவன் வலியால் துடிக்கின்றான். ஆனால் விடுவதாக இல்லை. முருகனை அடிக்க வேண்டும், முருகனை ஒழிக்க வேண்டும், நானே இந்த ஆட்சியினை புரிய வேண்டும். 1008 அண்டங்கள் 108 ஆண்டுகள் நானே அவனை வதம் செய்த முருகனை வதம் செய்தால் நானே தலைவன, நானே உயர்ந்தவன, என்னை அழிக்க இங்கு யாராலும் முடியாத என்று கர்ஜித்த நிற்கின்றான் முருகனோடு போர்க்களத்திலே போரானது நடைகிறது. திருச்செந்தூரிலே அலைகடல் என கூடியிருந்த கூட்டம் போல நம்முடைய எலப்பாக்கம் கிராமத்திலே அந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள் மனிதனுக்கு உண்டு. அந்த மூன்று மலங்கள் உயர்ந்தால் இந்த அசுரன் படுகின்ற பாடுதான் நமக்கும். அசுரர்கள் எப்படியெல்லாம் அழிகிறார்கள் பாருங்கள். நல்லது செய்பவன் வாழ்வான், தீமை செய்பவன் ஒரு நாள் அழிவான். இத்தனை நாள் அசுரர் கூட்ட தலைவனாக இருந்த தேவர்களை எல்லாம் அச்சுறுத்தி இழுத்து கொண்டிருந்தானே அந்த சூரபதுமன் இதோ இதோ அழியப் போகிறான், ஒழியப் போகிறான். 1008 அண்டங்களை 108 ஆண்டுகளாக தன் வடபுசம் படுத்திக் கொண்ட தானே தலைவன், தானே உயர்ந்தவன, தானே சிறந்தவன, இறைவன் என்பவன் ஒருவன் கிடையாது. நான் தான் இறைவன், நான் தான் தெய்வம், நான் தான் கடவுள் என்ற அனைவரையும் துன்பத்திற்கு ஆழ்த்தி கொண்டிருந்தானே சூரபதுமன். அந்த சூரபதுமன் இதோ இதோ நம்முடைய கிராமத்திலே முருகனுடைய கரத்தினால், சக்தி வேலினால், உமையவள் பெற்ற வேலினால், உமையவளுடைய சக்தி வேலினால், கொண்ட அந்த கையினால், முருகனுடைய கந்த வேலினால், அழகிய வேலினால், கூறிய வேலினால், கந்தன் முருகன கடம்பன கதிர்வேலான அவனுடைய வீரவேல் சக்திவேல் சூரபதுமனுடைய சிரசை அழிக்க இதோ இதோ முருகனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வேல் எவ்வளவு அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார் பாருங்கள். அந்த முருகனுடைய சிரிப்பை பாருங்கள், கந்தனுடைய கண்ணை பாருங்கள், கந்தனுடைய செவ்விதையை பாருங்கள், அவனுடைய குரலை கேளுங்கள், அவனுடைய வீரத்தை பாருங்கள், அவனை கண்டு களியுங்கள். 6 கரங்கள் 12 விழிகள் அனைத்து இருந்தாலும் அவனுக்கு இரண்டே திருவடி. யார் தஞ்சம் என்று வந்தாலும் எந்த திருவடியை பிடிப்பதென்று அழுவார்களே, அதனால் இரண்டு திருவடி, இரண்டே திருவடி, அந்த திருவடியை பற்றிக் கொள்ளுங்கள். நமக்கு துன்பமே வராது, நமக்கு துன்பமே வராது. முருகனே துணை, முருகனே துணை. அந்த முருகனுடைய கூறிய வேலினால் இதோ இதோ நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆணவம், நம் உள்ளே இருக்கக்கூடிய மாயை, நம் உள்ளே இருக்கக்கூடிய கண்மம் அழிய போகிறது. முருகா முருகா என்று சொல்லுங்கள். நாம் ஒருமுறை முருகா என்று சொன்னால் அவன் ஓடோடி வந்து அருள் செய்வான். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேலாயுதனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. முருகன், அழகன், கந்தன், கதிர்வேலன். அங்கு இருந்த அந்த சூரபதுமன உருகொண்டு நிற்கின்றான். மாமரமாக மாறினான். மாமரமாக மாறி இப்பொழுது என்னை அழிப்பாயா, இப்பொழுது என்னை ஒழிப்பாயா என்று மறைந்திட்டான். யாரால் மறைய முடியும்? யார் கண்ணுக்கு மறைய முடியும்? முருகன் கண்ணுக்கு தெரியாததா? முருகனுக்கு தெரியாததா? முருகன் எங்கிருந்தாலும் எந்த லோகத்தில் இருந்தாலும் அழிப்பவனாயிற்று. இதோ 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 முருகனுடைய கூரியவேல், முருகனுடைய கந்தவேல், முருகனுடைய வீரவேல், முருகனுடைய சக்திவேல், உமையவளிடமிருந்து பெற்றவேல், சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து அவதரித்தவன். நாம் தஞ்சம் என்று ஓடோடி வந்தால் அவன் நம்மளுக்கு அருள் செய்கின்றவன். இதோ இதோ மாமரத்தில் இருந்த மாமரத்தை பிளந்தான். கூரிய வாளினால் மாமரமானது பிளவுபட்டது. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. கூறிய வேல் மாமரத்தினை பிளக்க ஐயோ என்று கதறி அந்த உடலானது பிளவுபட்டதோ அந்த மாமரம் இரண்டு பிளவாக மாற, இரண்டு பிளவினை ஒன்றினை தன்னுடைய கரத்தினில் சேவல் கொடியாகவும் மற்றொரு பகுதியை தனக்கு மயில் வாகனமாகவும்.